சங்ககிரியில் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக கட்சிக்கு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியின் பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் போட்டியிடுகிறார். இந்நிலையில் சேலம் மாவட்டம் சங்ககிரியில் தனியார் திருமண மண்டபத்தில் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ராமலிங்கம் பேசுகையில், தமிழகத்தில் இன்றைக்கு எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா இல்லை, கலைஞர் கருணாநிதி இல்லை, விஜயகாந்த் இல்லை. ஆனால் தமிழகத்தில் இன்று இருக்கின்ற தலைவர் சமூக நீதியை காக்கின்ற தலைவர், பாட்டாளி மக்களின் சொந்தமாக இருக்கின்ற தலைவர் டாக்டர் ராமதாஸ் மட்டுமே என்பதால் தான் சேலம் மேடையில் ஆறத் தழுவி கட்டிப்பிடித்து பாசத்தோடு நேசத்தோடு நின்றார். இதுவரை நம் பாரத தேச வரலாற்றில் நம் நரேந்திர மோடி எந்த மாநில கட்சி தலைவரை இப்படி கட்டிப்பிடித்து ஆறத் தழுவிய காட்சிகள் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது நம்பிக்கையும் நேசத்தையும் பாரத பிரதமர் வைத்திருக்கிறார் என்பதை அன்றைக்கு எடுத்து காட்டினார். மோடி ஆட்சி அமைக்கும் பொழுது நாமக்கல்லிலும் தாமரை மலர்ந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, அஇஅதிமுக ஒருங்கிணைப்பு குழு, அமமுக துணையோடு நாமக்கல்லிலும் வெற்றி பெற்று தாமரை மலர்களால் ஆன மாலையில் ஒரு தாமரையாக நாமக்கல் நாடாளுமன்ற இருக்க உழைக்க வேண்டும் என பேசினார். இக்கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், அமமுக, அஇஅதிமுக ஒருங்கிணைப்பு குழு, இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், உழவர் உழைப்பாளர் கட்சி ஆகிய கட்சியினர் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் இன்றைக்கு எம்ஜிஆர் இல்லை, ஜெயலலிதா இல்லை, கலைஞர் கருணாநிதி இல்லை, ஏன் விஜயகாந்த் கூட இல்லை. ஆனால் இருக்கிற தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கின்ற ஒரு தலைவர், சமூக நீதியை காத்திருக்கிற தலைவர், பாட்டாளி மக்களின் சொந்தமாக நின்று கொண்டிருக்கிற தலைவர் டாக்டர் பெரியய்யா ராமதாஸ் மட்டுமே என்பதால் தான் சேலம் மேடையில் ஒரு மாநில தலைவரை, ஒரு மாநில நலனை காக்கிற தலைவரை, ஒரு இனத்தின் விடுதலைக்காக உழைக்கின்ற தலைவனை காண பாட்டாளி சொந்தங்களுக்காக தன்னை வெறுத்துக் கொண்டு வாழுகிற தலைவன் என்ற உணர்வோடு அந்த தலைவரை ஆறத் தழுவி கட்டி பிடித்து பாசத்தோடு நேசத்தோடு ஒரு பிரதமர் துணை நின்றார் என்றால், இதுவரை நம்ம பாரத தேசத்து வரலாற்றில் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் எந்த மாநில கட்சி தலைவரையும் இப்படி கட்டி பிடித்து அரவணைத்து ஆறத் தழுவி நின்ற காட்சி கிடையாது. ஆக எந்த அளவிற்கு அவர் ஆட்சி அமைக்கிற போது நாமக்கல்லிலும் தாமரை மலர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய துணையோடு, நம்முடைய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய துணையோடு, அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய ஒருங்கிணைப்பு குழுவுடைய துணையோடு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய துணையோடு, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய துணையோடு நாமக்கல்லும் வெற்றி பெற்று அவருடைய களத்திலே அணிவிக்க போகிற அந்த தாமரை மலர்களால் ஆன மாலையில் ஒரு தாமரையாக நாமக்கல் நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் உங்களை.